பாலன் கதை. இந்த பிரபஞ்சம் எவ்வளவு அசத்தியம் என்பதை தெரிவிக்க ஒரு சிறிய கதை உண்டு. ஒரு நாள் ஒரு சிறிய குழந்தை தன் தாயாரை வேடிக்கையான கதை ஒன்றை சொல்லக் கேட்க அவள் இக்கதையைச் சொன்னாள். முன்னொரு காலத்தில் ஆகாய பிரதேசத்தில் உண்டாகாத பெரிய பட்டணம் ஒன்றிருந்தது. அப்பட்டணத்தில் 3 அழகிய ராஜகுமாரர்கள் இருந்தார்கள். அவர்களில் 2 பேர் பிறக்கவே இல்லை, ஒருவன் கர்ப்பம் தரிக்கப்படவே இல்லை. இம்மூவரும் ஒரு நாள் வெளியூர் சென்று திரவியம் தேடி வரலாமென்று உத்தேசித்து கிளம்பி ஒரு காட்டுப்பாதையை தொடர்ந்து செல்லுகையில் தாகமெடுத்து நீரை தேட முயன்று 3 ஓடைகளை கண்டார்கள். அவைகளில் 2 வற்றியும் ஒன்றில் தண்ணீரே இல்லாமலும் இருந்தது. மூவரும் ஓடைகளில் இறங்கி ஸ்நானம் செய்து தண்ணீரும் அருந்தி பக்கத்தில் தென்பட்ட 3 மரங்களை அணுகி பழங்களை சாப்பிட எண்ணினார்கள். இந்த 3 மரங்களில் 2 வளரவே இல்லை, ஒன்றுக்கு விதையே கிடையாது. இந்த மரங்கள் மேல் ஏறி வேண்டியவாறு பழங்களை தின்று திருப்தியடைந்தார்கள். பிறகு அக்காட்டை விட்டுச் சென்று சிறிது நேரத்தில் ஏற்படாத நகரம் ஒன்றை அடைந்து அங்கே சுவரே இல்லாத பெரிய சத்திரம் ஒன்றை கண்டார்கள். சத்திரத்திலே 3 பாத்திரங்கள் இருந்தன. 2 இருக்கவே இல்லை, ஒன்று ஓட்டை. இப்பாத்திரத்தில் 100 படி அரிசியை சமைத்து வாயில்லா விருந்தாளிகளுக்கு அன்னமிட்டு பாக்கியை தாங்கள் சாப்பிட்டு சுகமாக நித்திரை செய்தார்கள். இக்கதையைக் கேட்ட குழந்தை மிகவும் சந்தோஷமடைந்தது. இப்படி உண்டாகாத ஜகத்தில்தான் எல்லா சம்பிரமும் நடைபெற்று வருகின்றன. ஆகையால் இந்த மித்தையான ஜகத்தில் ஏன் இவ்வளவு பற்றுதல்? ஜெகத் இருப்பது நம்முடைய மனதில் மாத்திரமே. இப்படி மனதால் கல்பிக்கப்பட்டதை ஏன் மனதாலேயே அழிக்கக்கூடாது? இந்த ஜகத்திலிருக்கும் பொருள்கள் அனைத்தும் அல்லது ஜகத் முழுதுமே நாசமடைந்தாலும் என்ன நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? இதனால் ஆத்மாவுக்கு ஒரு குறையும் ஏற்படுவதில்லை. மலர் வாடி கசக்கப்பட்ட போதிலும் அதில் உள்ள வாசனைக்கு என்ன நஷ்டம்? அது காற்றில் கலந்து விடுகிறது. பானை உடைந்து போனால் அதில் உள்ள ஆகாசத்திற்கு என்ன நஷ்டம்? அது மகா ஆகாசத்தில் கலந்து விடுகிறது.
அதுபோலவே தான் நம் தேகம் நாசமானாலும். வண்டானது ஒரு பூவை இழந்தால் இன்னொரு பூவை நாடிச் செல்லுகிறது. நமக்கும் ஒரு தேகம் போனால் இன்னொரு தேகம் கிடைக்கிறது. மரணம் என்பது தேச கால வித்தியாசத்தில் ஏற்படும் ஒரு மரபே. இந்த தேகத்தை ஒரு கருவியாக உபயோகித்து வந்த மனஸ் ஆகாயத்தில் கலந்து நின்று திரட்டி வைத்த வாசனைகளின் பலனாக மறுபடியும் ஒரு தேகத்தை தேடிக்கொள்ளுகிறது. ஆகையால் மரணத்தைப் பற்றி வருந்துவது அவிவேகமே. இப்படி இந்த மோசங்களெல்லாம் மனசால் உண்டாவதால் அது நாசமடைய வேண்டிய உபாயங்களை விசாரணை செய்தல் அவசியம். இவ்வித பிரயத்தனங்கள் மனதாலேதான் செய்ய வேண்டும். மனோநாசம் ஆத்மலாபம். மனசானது பிரம்மத்தின் சொரூபமாக இருந்தும் அதற்கு இந்த சம்சாரம் என்னும் பந்தம் ஏற்படுவது தன்னை ஜகத்தாகிய தோற்றத்தில் விஸ்தரித்துக் கொள்வதாலேயே. அதாவது தன்னையே வேறாக பாவித்து அதுவே தானாக மாறி நிற்கும் தன்மையை உடையது. தனக்கு இஷ்டமிருந்தால் வேண்டிய அளவு தன்னை விஸ்தரித்துக் கொள்ளும், இல்லாவிட்டால் சுருக்கிக் கொள்ளும். மனது எந்த விஷயத்தில் ஈடுபட்டுக் கொள்ளுகிறதோ அதைத் தொடர்ந்து இந்திரியங்கள் ஊழியர்களைப் போல வேலை செய்கின்றன. மனதின் ஊக்கத்தையொத்துதான் இந்திரியங்களும் பரபரப்பாகவோ தாமதமாகவோ வேலை செய்கின்றன. வெறும் இந்திரியங்களால் செய்யப்படும் செயல்கள் கர்மங்களாக மாட்டா. மனதால் ஏவப்பட்டனவே கர்மங்களாகும். அடையப்படும் பலன்களும் மனதின் ஊக்கத்தையும் முயற்சியையும் அனுசரித்துதான் கிடைக்கும். ஆகையால் எல்லா சங்கல்பங்கள், கிரியைகள், கர்மாக்கள், பலன்கள் அனைத்தும் மனதை அனுசரித்தே நடைபெறுகின்றன. ஆகையால் பிரபஞ்சத்தின் போக்கு மனதின் போக்கேயாகும். கால தேச உணர்ச்சிகள் மனோநிலையைத் தழுவிதான் ஏற்படுகின்றன. இவ்வுணர்ச்சிகளை அனுபவிப்பதும் அங்கீகரிப்பதும் மனதே. மனதால் ஒரு சிறிய பிரதேசத்தை எல்லையற்றதாகவும் அல்லது ஒரு அகண்ட பிரதேசத்தை கையாளவும் சங்கல்பித்துக் கொள்ள முடியும். ஒரு நிமிஷத்தை நீண்ட காலமாகவும் அல்லது நீண்ட காலத்தை ஒரு நிமிஷமாகவும் அனுபவிக்கும் சக்தியை உடையது மனது. இந்திரியங்களோடு கூடி பிரபஞ்ச விஷயங்களில் மனது ஈடுபட்டிருக்கையில் காலப்பிரமாணம் ஒரு விதம். இது இந்திரியங்களின் நுட்பத்தையும் சாமர்த்தியத்தையும் அவைகளுக்கு இயற்கையில் ஏற்பட்ட கட்டுப்பாடுகளையும் தழுவி சூரிய சந்திரர்கள் பூமி இவைகளின் சம்பந்தத்தால் நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்கிறது.
இவ்வளவு கட்டுப்பாடுகளையும் கூடிய கால பிரமாணத்தையும் மனது தன் இஷ்டப்படிதான் உணருகிறது. எப்படியெனில், ஒரே கால அளவை சந்தோஷ நிலையில் வெகு சொற்பமாகவும் விசனத்தில் வெகு நீண்டதாகவும் உணருவது எல்லாரும் அறிந்ததே. பிறகு இந்த இந்திரியங்களின் சுமையை நீக்கிக் கொண்ட பொழுது, அதாவது ஒரு மூர்ச்சையிலாவது நித்திரையிலாவது அல்லது மரணத்திலாவது கால பிரமாணம் மனதின் இஷ்டப்படி நேரிடுகிறது. அப்பொழுது அளவென்பதே கிடையாது. அதன் போக்கே அதன் அளவு. மனோவேகம் என்று வழங்குவதும் இந்த சந்தர்ப்பங்களையொத்து ஏற்பட்ட வசனம். ஒரு கல்ப காலத்து அனுபவம் ஒரு நொடிப்பொழுதில் ஆவது ஆச்சரியமில்லை. ஆகையால் காலம் தேசம் இரண்டும் வியவகாரத்தின் பொருட்டு ஏற்பட்ட கற்பனைகளாகும். மனதால் இவைகள் நிர்ணயிக்கப்பட்டு அதனாலேயே வேண்டிய பொழுது உதறித் தள்ளப்படுகிறது.